Welcome to Honey's cooking. இன்றைக்கி வந்து சப்பாத்தி சாதம் இதுக்கேற்ற மாதிரி ஒரு அருமையான கத்திரிக்காய் கிரேவி செய்ய போகிறோம். நல்லா மசாலா அரைச்சி வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து கத்திரிக்காய் வந்து அப்புறம் நறுக்கிக்கலாம். அதுக்கடையில் வந்து நம்ம வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மசாலாவுக்கு வந்து கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் வந்து தேங்காய், கொஞ்சம் வந்து வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா மசாலாஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தனியாத்தூள், கொஞ்சம் வந்து ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வெந்தயம், மிளகு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் வந்து இப்போ வந்து வதக்கி நம்ம வந்து அரைக்க போகிறோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வந்து வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், இது வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து இதை வந்து மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கி இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நம்ம புளியும் சேர்த்து இப்போ வந்து இதிலே வதக்கி நம்ம வந்து அரைக்க போகிறோம். அது வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் புளியும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக வதக்கி அரைக்க ஆரம்பிச்சு இது வதக்க ஆரம்பிச்சிடலாம். வந்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன் போட்டு ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வந்து வதக்கி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஒன்றாவே நம்ம வதக்கிக்கிறோம். நம்ம நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வதக்கி இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கு இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த ம இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். அப்புறம் இப்போ கிரேவிக்கு வந்து நம்ம வந்து அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கிளேவாக வதங்கட்டும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது கூடவே வந்து இப்போ மசாலாவையும் சேர்த்து நம்ம அரைச்சி வதக்கி வந்து நம்ம அரைச்சிக்கிடுவோம். மசாலா போட்டு ரொம்ப நேரம் கிண்ட வேணாம், லைட்டாக எண்ணெயில் வதங்கினா போதும். காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க கொஞ்சம் நான் வெங்காயமும் பூண்டு பச்சை மிளகா வச்சுருக்கோம். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. நல்லா வதங்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரையும் நம்ம வதக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள் வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம். இதை தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ நம்ம அது கூட ஆட் பண்ணி வதங்கிட்டு இருக்க வெங்காயத்தை கூட ஆட் பண்ணி இதை நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது கூட வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூட வந்து கொஞ்சம் தேவையான அளவு வந்து நம்ம உப்பு போட்டுக்குருவோம். இந்த இதுக்கு தேவையான அளவு, அதாவது கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா எண்ணெயிலே சுருள சுருள வதங்கணும். நம்ம வந்து இதுக்கு வந்து இது மசாலா அரைக்கிறப்ப வதக்கணும்ல, அதிலே உப்பு போட்டிருக்கோம். அதனால் பார்த்து உப்பு போட்டுக்கிறணும். இது நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதுக்கடையில் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க மசாலாவை வந்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து அந்த மசாலா வந்து மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை நல்லா பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கத்திரிக்காய் எப்படி வந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா சுருளை வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி இது வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு நல்லா இதை வந்து கொதிக்க விடலாம். இது இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதித்து நல்லா வத்துனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து கடைசியாக வந்து மல்லித்தழை தூவி இறக்குனா வேறு லெவல் டேஸ்ட்டில் வந்து கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிரும்.